இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
சங்கீதம் 115ஆம் அதிகாரம் 17, 18 வசனம்.
மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குகிற அனைவரும் கர்த்தரை துதியார்கள். நாமோ இதுமுதல் என்றென்றைக்கும் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அருமையான ஒரு சங்கீதம் 115. முதலே சங்கீதக்காரன் ஒவ்வொன்றாய் சொல்லிவிட்டு கடைசியில் இப்படி சொல்லுகிறார், மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குகிற அனைவரும் கர்த்தரை துதியார்கள். நாமோ இது முதல் என்றென்றைக்கும் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். அல்லேலூயா. தேவன் நம் நாசியிலே சுவாசம் தந்திருப்பது அவரை துதிப்பதற்காக. தேவன் நம்மை ஏற்படுத்தி இருப்பதும் அவரை துதிப்பதற்காக. நாம் துதிப்பதற்காகவே நம்மை அவர் மௌனத்தில் இறங்க பண்ணவில்லை. எத்தனையோ மரண கண்ணிகளுக்கு நாம் தப்பப்பட்டிருக்கிறோம். எவ்வளவோ ஆபத்திலிருந்து நாம் விடுவிக்கப்பட்டிருக்கிறோம். ஏன் தெரியுமா? இந்த பூமியிலே நாம் இன்னும் அவருடைய துதியை சொல்லி வர வேண்டும் என்பதற்காக. என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, இதை மாத்திரம் ஒரு நாளும் ஒருபோதும் மறந்து விடவே கூடாது. என் காலங்களெல்லாம் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. இந்த தீபம் அணையாமல் அவரால் மாத்திரமே காக்க முடியும். எத்தனை கொடுங்காற்று வீசினது. ஒரு காற்று போதும் இந்த வாழ்க்கை திரி அணைந்து போவதற்கு. ஆனால் அணைய விடவில்லை. நோக்கம் என்ன? நோக்கம் ஒன்றுதான். இந்த பூமியிலே நாம் இன்னும் அவருடைய துதியை சொல்லி வர வேண்டும் என்பதே அவருடைய சித்தமாய் இருக்கிறது. ஆமாம், இந்த 115வது சங்கீதம் அதனுடைய 1வது வசனம் நீங்கள் பார்த்தால் தெரியும். உமது கிருபை நிமித்தமும் உமது சத்தியத்து நிமித்தமும் உம்முடைய நாமத்திற்கு மகிமை வரப்படும் என்று சொல்லிதான் ஆரம்பிக்கிறார். அப்படி என்றால் அவர் ஒவ்வொரு நாளும் நாம் மௌனத்தில் இறங்காத படிக்கு தேவன் கிருபையையும் சத்தியத்தையும் அனுப்பி கொண்டிருக்கிறார். கிருபை நம்மை தாங்க, சத்தியம் நம்மை விடுவிக்க. இந்த நாளை நாம் காண காரணம் என்ன? தேவன் கிருபையும் சத்தியத்தையும் அனுப்பினபடியினாலே. கிருபையும் சத்தியமும் ஒன்றை ஒன்று சந்திக்கும் இந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கப்பட்டதுனாலே நாம் ஜீவிக்கிறோம். நாம் அவருக்குள் பிழைத்திருக்கிறோம். இதை எண்ணி ஒவ்வொரு நாளும் துதிக்கணும். நம்மை தாங்குகிறார், நம்மை தப்பு வைக்கிறார். அது மாத்திரமல்ல, 12வது வசனம், கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். 13வது வசனம், கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார்.
நாம் வாழும்படி நம்மை தாங்குகிறவரும் நம்மை தப்புவிக்கிறவரும் மாத்திரமல்ல, நமக்கு தேவையான ஆசீர்வாதங்களை தர நம்மை எப்பொழுதும் நினைக்கிறவரும் அவரே. நம்மை நினைத்து ஆசீர்வதிக்கிறவர். எலியா கேரீத் ஆற்றண்டையில் இருக்கிறான். அங்கே தண்ணீர் வற்றின போது எலியாவை மாத்திரம் அவர் நினைக்கவில்லை. சாரிபாத் விதவையின் வீட்டிலே மாவும் எண்ணெயும் அங்கே குறைய ஆரம்பிக்கிறது. அதையும் அவர் நினைத்தார். பெரியோரையும் ஆசீர்வதிப்பார், சிறியோரையும் ஆசீர்வதிப்பார். இவைகளை எண்ணி தேவனை என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்க வேண்டும். அவரை என்றென்றைக்கும் ஸ்தோத்தரியுங்கள். மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குகிறவர்களும் அதை செய்ய முடியாது. இந்த பூமியிலே இந்த நாளை காண செய்தவர் எத்தனை காலம் வாழ வேண்டும் என்று நம்முடைய நாட்களை அவர்தான் நிர்ணயித்திருக்கிறார். நம்முடைய ஓட்டத்தை அவர்தான் தீர்மானித்திருக்கிறார். கடைசி மட்டும் துதித்து கொண்டே இருப்போம். இங்கே தேவன் நியமித்த நாள் மட்டும் இங்கே அவரை துதிப்போம். இங்கே ஓட்டம் முடிந்து அங்கே செல்லும் போது அங்கே தூதர்களோடும் பரிசுத்தவான்களோடும் கூட சேர்ந்து அவரை துதிக்கலாம். கர்த்தரை என்றென்றைக்கும் ஸ்தோத்தரியுங்கள். துதி செய்வதே தகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கிருபை இரக்கம் நிறைந்த எங்கள் நல்ல தகப்பனே, எல்லா கனத்துக்கும் மகிமைக்கும் துதிக்கும் ஸ்தோத்திரங்களுக்கும் பாத்திரரே, உம்மை என்றென்றைக்கும் துதிக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.